தேவனே, இந்த அருமையான இந்த நேரத்திலே நீர் எங்களுக்கு பரத்திலிருந்து கொடுத்த இந்த வெளிச்சத்தை உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்கு ஊடாக நாங்கள் பேசுகின்ற பொழுது அதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாகவும் 30 60 100மாய் பலன் கொடுக்க நீர் கிருபை செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் சித்தம் அல்ல உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இப்போ நாங்கள் போன வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்த்திருந்தோம், இந்த செப்டுஜன் என்ற வேதாகமம் ஒரு எகிப்திய மன்னனால் அலெக்சாண்டிரியாவில் இருக்கிற நூலகத்தில் வைக்கிறதுக்காக மொழிபெயர்க்கிறார்கள் கிரேக்க பாஷையில். என்று சொன்னால் அந்த நேரத்திலே அந்த பகுதியிலே இருந்த அநேக யூதர்கள் வந்து கிரேக்க பாஷையை பேச ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் தான் இது கிரேக்க பாஷையிலே மொழிபெயர்க்கப்படுகிறது. அந்த புத்தகத்தில் அந்த மொழிபெயர்ப்பில் நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதாவது எபிரேய வேதாகமானது கிரேக்க மொழியில் மொழிபெயர்க்கப்படும் பொழுது இந்த புத்தகங்கள் 7 புத்தகங்கள் அதிகமாய் அவர்கள் ஒன்று சேர்த்து எழுதுகிறார்கள். தெளிவாக நீங்க விளங்கிக் கொள்ளுங்கள். 7 புத்தகங்கள் அதிகமாய் ஒன்று சேர்த்து எழுதுகிறார்கள். அந்த முதல் முதல் செப்டுஜன் அந்த புத்தகங்கள் அந்த வேதாகமத்தில் எழுதப்பட்டு சேர்க்கப்படுகின்றது. அப்பொழுது செப்டுஜன் வந்து கிட்டத்தட்ட 46 புத்தகங்களை உடைய ஒரு புத்தகமாக மாறுகின்றது. அப்ப இன்றைக்கு இந்த செப்டுஜன்ல இருக்கிற இந்த மேலதிகமான 7 புத்தகங்களை தான் ரோமன் கத்தோலிக்கர்கள் தேவ வேதாகமத்தோடு சேர்த்து அதை 73 புத்தகங்கள் என்று சொல்ல முயற்சிக்கிறார்கள். ஆனால் இந்த 7 புத்தகங்களை ஆதியிலே இருந்த யூதர்கள் அன்றும் சரி என்றும் சரி ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஆகையால் யூதர்கிட்ட இருந்த வேதாகமத்திலே இந்த 7ம் இல்லை. அந்த மொழிபெயர்ப்பு வேதாகமத்தில் மட்டும்தான் இந்த 7 புத்தகங்கள் சேர்க்கப்படுகின்றது. இப்ப நீங்கள் ஒன்றை யோசியுங்களேன், நாங்கள் ஒரு ஆங்கிலத்திலே இன்றைக்கு இந்த கிரேக்க பாஷையில் இருக்கிற இந்த வேதாகமத்தை மொழிபெயர்க்கிறோம். மொழிபெயர்க்கும் பொழுது எங்களுக்கு நன்றாக தெரியும், புதிய ஏற்பாட்டு காலத்திலே இன்னும் எத்தனையோ புத்தகங்கள் உலகத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது மனிதர்களால். அந்த புத்தகங்களை சேர்த்து நாங்கள் அதை மொழிபெயர்த்தால் ஆங்கிலத்தோடு சேர்த்து அது வந்து ஒரு கிறிஸ்தவ வேதாகமாக மாறாது. ஆனால் இப்ப இருக்கிற சிக்கல் என்ன தெரியும்? இவர்கள் ஏன் இந்த ஏழை வைத்து பாவிக்க முயற்சிக்கிறார்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் வேதாகமத்தை குறித்து பேசுகின்ற பொழுது இந்த பழைய ஏற்பாட்டிலும் சரி, அதே நேரம் இந்த செப்டுஜனுக்கு நாங்கள் கடந்து வரும் பொழுது இந்த செப்டுஜன் வேதாகமத்தை எடுத்து அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
ஆகையால் இவர்கள் என்ன கூற முயற்சிக்கிறார்கள் என்றால், செப்டுஜன் பிழையாக இருந்தால், 7 புத்தகங்கள் கூடிய ஒரு மொழிபெயர்ப்பாக இருந்தால் ஏன் இயேசு சுவாமியும் சீஷர்களும் அந்த வேதாகமத்தில் இருந்து பேசியிருக்கணும்? நீங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அந்த 7 புத்தகங்களை குறித்து அவர்கள் பேசவில்லை, அந்த மொழிபெயர்ப்பு புத்தகங்களை பாவித்திருக்கிறார்கள். இதை கொண்டு அவர்கள் என்ன சொல்ல முயற்சிக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த 7 புத்தகங்களை இயேசுவும் சீஷர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முயற்சிக்கிறார்கள். ஆனால் இது வேதாகமத்துக்கு முரணான ஒரு பெரிய பொய் என்பதை நான் உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன். அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதற்கு முன்பதாக நான் உங்களுக்கு இன்னொரு கருத்தையும் சொல்லுகிறேன். இப்போ என்னுடைய ஜீவியத்திலே யெகோவான் சாட்சிகள் தங்களுக்கு கொண்டு ஒரு வேதாகமத்தை மொழிபெயர்த்திருக்கிறார். தெளிவாக நீங்கள் அதை விளங்கிக் கொள்ளுங்கள். அவர்கள் இயேசுவை இறைவனாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், வணக்கத்துக்குரிய ஒருவராய் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மிகவும் மோசமான காரியம் என்றால், இயேசு பிதாவினால் சிருஷ்டிக்கப்பட்டவராக அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் அநேக வேத ஆராய்ச்சிகளை நான் செய்து வழங்கும் பொழுது நான் யெகோவான் சாட்சிகள் பாவிக்கின்ற வேதாகமத்தை நான் பாவிப்பதுண்டு. அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் நானும் ஒரு யெகோவான் சாட்சி வேதாகமத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் என்று நீங்கள் கூறுவீர்கள் என்றால் அது மிகவும் அறியாமையை குறிக்கின்ற ஒரு வார்த்தை. ஏனென்றால் கிரேக்க பாஷையிலிருந்து எபிரேய பாஷையிலிருந்து இவர்களை மொழிபெயர்க்கின்ற பொழுது மொழிபெயர்க்கின்றவர்கள் சிறு சிறு மொழிபெயர்ப்பு தவறுகளை விட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுகிறோம். மூல பாஷையிலிருந்து அதை மொழிபெயர்க்கும் பொழுது அவருடைய வசன நடை, அதனுடைய அர்த்தங்கள், சில காரியங்கள் தெளிவில்லாமல் சில இடங்களிலே பதியப்பட்டிருக்கின்றது. ஆனால் சில நேரம் அதை நாங்கள் யோவான் சாட்சி வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது அதை நியூ வேர்ல்ட் டிரான்ஸ்லேஷன் என்று அவர்கள் கூறுவார்கள். அதில் அது சரியாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த சகோதரன் யெகோவான் சாட்சி வேதாகமத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரன் ஆகியால் இவர் உண்மையான ஒரு கிறிஸ்தவன் இல்லை என்று கூறுவது மிகவும் ஒரு பொய்யான வாதம். அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இயேசு சுவாமியும் சீஷர்களும் அந்த மொழிபெயர்ப்பு புத்தகத்தை எடுத்து பாவித்தார்களே ஒழிய அந்த 7 புத்தகங்களை ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா என்பதை தான் நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். அதில் முதல் பிரதானமான காரியத்தை நான் உங்களுக்கு முன்வைக்கப் போகிறேன். அதாவது இந்த பழைய ஏற்பாட்டு புத்தகங்களை இயேசு சுவாமி எடுத்து பாவித்திருக்கிறார். அதாவது அவர் பழைய ஏற்பாட்டிலாகிய எபிரேய வேதாகமத்திலிருந்தும் இந்த செப்டுஜனிலும் இருந்து இயேசு பேசியிருக்கிறார்.
ஆனால் அவர் இந்த டோரா 5 புத்தகங்களையும் அவர் பாவித்திருக்கிறார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் அவர் ஒவ்வொரு புத்தகங்களையும் பாவித்து புதிய ஏற்பாட்டிலே பேசியிருக்கிறார். அதே நேரம் நாங்கள் பார்க்கிறோம், நெவீம் என்ற அந்த புத்தகத்தில் இருந்தும் இயேசு சுவாமி பேசியிருக்கின்றார். நாங்கள் ஏசாயா, எரேமியா இப்படிப்பட்ட பல புத்தகங்கள் அவர் எடுத்து பேசியிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக நாங்கள் பார்க்கும் பொழுது கெத்துவீமிலும் இயேசு சுவாமி எடுத்து பேசியிருக்கின்றார். நாங்கள் சங்கீதங்களை விசேஷமாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த சங்கீத புத்தகத்திலிருந்தும் இயேசு சுவாமி எடுத்து பேசியிருக்கின்றார். ஆகையால் நீங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இயேசு சுவாமி இந்த உலகத்திலே வாழுகின்ற காலத்திலே யூதர்கள் வைத்திருந்த அந்த 3 பிரிவையும் 3 பிரிவில் உள்ள புத்தகங்களையும் எடுத்து அவர் பேசியிருக்கின்றார். 2 காரியங்களுக்கூடாக பேசியிருக்கிறார். ஒன்று, நேரடியாகவே அவர் குறிப்பிட்டிருக்கிறார் இந்த புத்தகங்கள் இருக்கின்று, அல்லது அந்த வார்த்தைகளை அவர் புதிய ஏற்பாட்டில் எடுத்து பயன்படுத்தி இருக்கிறார். அவ்வார்த்தைகள் அங்கு உள்ளபடியே எடுத்து பயன்படுத்தி இருக்கின்றார். ஆனால் தெளிவான ஒரு உண்மை என்றால், இயேசு சுவாமி அந்த 7 புத்தகங்களில் ஒரு புத்தகத்தை மேற்கோள் காட்டவும் அல்லது இந்த 7 புத்தகங்களில் ஒரு புத்தகத்தை எடுத்து அவர் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை கூட புதிய ஏற்பாட்டில் அவர் பாவிக்கவில்லை என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இப்ப இதோடே எங்களுக்கு காரியம் முடிவடைகிறது. கிறிஸ்தவர்களாய் எங்களுக்கு ஒன்று தெளிவாக விளங்குகின்றது. இயேசு சுவாமி அந்த 7 புத்தகங்களையும் எடுத்து ஒருபோதும் பாவிக்கவில்லை என்ற ஒன்று எங்களுக்கு தெளிவாக ஒரு காரியம் விளங்குகின்றது. அந்த 7 புத்தகங்களையும் இயேசு பாவிக்காத ஒரு புத்தகம் என்று நான் 7ஐயும் குறிப்பிட்டு உங்களுக்கு சொல்லவில்லை. அந்த 7ல் ஒரு புத்தகத்தை இயேசு சுவாமி எடுத்து பயன்படுத்தி இருந்தால் எங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கின்றது. நிச்சயமாக அந்த 7 புத்தகங்களும் தேவன் ஏற்றுக்கொண்ட ஒரு புத்தகமாக நாங்கள் கருத முடியும். ஆனால் இயேசு சுவாமி எந்த சந்தர்ப்பம் சூழ்நிலையிலும் அந்த 7 புத்தகங்களில் இருந்து ஒரு வார்த்தையை கூட புதிய ஏற்பாட்டில் மேற்கோள் காட்டவில்லை. அப்ப இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக ஒரு காரியம் விளங்குகின்றது தானே. இயேசு சுவாமி மேற்கோள் காட்டாத, இயேசு சுவாமி பயன்படுத்தாத அந்த 7 புத்தகங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் நான் ஒருபோதும் கிறிஸ்தவர்கள் இத்தோடு நிறுத்த வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. நாங்கள் தொடர்ச்சியாக சரித்திர ரீதியாக ஒவ்வொரு முற்பிதாக்களும் இதை எவ்வாறு பயன்படுத்தினார்கள், இது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய புத்தகமா என்பதை நாங்கள் இன்னும் விரிவாகவும் ஆழமாகவும் பார்ப்போம்.